வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். நம்ம மக்கள் மருத்துவம் இயற்கை வைத்தியசாலைக்கு சித்த மருத்துவம் முடிச்ச மருத்துவர்கள், அது குறிப்பா பெண் மருத்துவர்கள் இருந்தா நமக்கு வேலைக்கு தேவைப்படுது. நம்ம வாட்ஸ்அப் மூலமா நம்மள்ட்ட அப்ளை பண்ணலாம். நம்ம வாட்ஸ்அப்ல வந்து நிறைய மருத்துவர்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த ஒரு வருஷம் 2 வருஷம் அந்த பட்டய படிப்பு அந்த மாதிரி அனுபவ வைத்தியர்கள் இப்பெல்லாம் இருக்கிறாங்க. ஆனா நமக்கு தேவை B.S.M.S முடிச்ச பெண் மருத்துவர்கள். அது ஃப்ரெஷர்ஸா இருந்தாலும் இருக்கலாம், இல்ல அனுபவம் இருக்கு அப்படின்னா கூட இருக்கலாம். ஒரு 4 மாவட்டம், திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, பாண்டிச்சேரி, இந்த 4 மாவட்டங்களுக்குள்ள இருந்தா சொல்லுங்க. இல்ல வேற மாவட்டத்துல இருக்கிறேன், படிச்சுட்டு நான் இருக்கிறேன், எனக்கு வேலை வாய்ப்பு தர முடியுமானாலும் தொடர்பு கொள்ளுங்க, நான் என்னன்னு சொல்லித்தரேன். அதுல இன்னும் குறிப்பா சில பேர் வந்து வேற எங்கேயாவது ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரி உள்ளவங்க பார்ட் டைம் மாதிரி கேக்குறாங்க. இல்ல சில பேர் வந்து இல்ல நமக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரினா இருக்கா அப்படின்றாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் நீங்க பேஷண்ட் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுவோம், நீங்க பேசி அவங்களுக்கு மருந்து அனுப்பலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் கூட இருக்கு. அதனால B.S.M.S முடிச்சவங்க ஃப்ரெஷர்ஸோ இல்ல வந்து அனுபவம் உள்ளவங்களோ யாரா இருந்தாலும் என்னை வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. ஒருவேளை இப்ப நம்ம குழுவுல இருக்கிறவங்க யாரும் இல்லைன்னா உங்க உறவினர்கள் இல்ல நண்பர்கள் யாராவது இருப்பாங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச வீடுகளில் பெண்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி உள்ளவங்களா இருந்தாலும் நம்மள தொடர்பு கொள்ள சொல்லுங்க. ஏன்னா இது ஒரு அருமையான ஒரு வேலை வாய்ப்பு விஷயம் இது. அதுவும் மருத்துவம் தொடர்பானது. ஏன்னா இன்னைக்கு வந்து பெண் மருத்துவர்கள் வந்து சித்த மருத்துவத்துல ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. சோ அது மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு.